அனைவருக்கும் வணக்கம். எனது கவிதையின் அடுத்த கவிதையாக முடிவிலியில் ஓட்டம். என்ன இருக்கிறது இந்த வாழ்வில்? என்னாலும் போல் மனம் அலுத்துத்தான் கொள்கிறது அன்றாடம் கூவும் சேவலாக. என்ன இருக்கிறது இந்த வாழ்வில்? என்னாலும் போல் மனம் அலுத்துத்தான் கொள்கிறது அன்றாடம் கூவும் சேவலாக. ஆனாலும் ஏதோ ஒன்று இல்லை தேவைகளுக்கான தேடல் எம்மை உந்தித்தான் செலுத்துகிறது. ஆனாலும் ஏதோ ஒன்று இல்லை தேவைகளுக்கான தேடல் எம்மை உந்தித்தான் செலுத்துகிறது. மிதியுந்தின் வேகமாகவேனும் நகர்ந்து கொள்கிறது எம் வாழ்ரதத்தின் மிக பெரும் சக்கரங்கள் இரண்டும். மிதி உந்தின் வேகமாகவேனும் நகர்ந்து கொள்கிறது எம் வாழ் இரதத்தின் மிக பெரும் சக்கரங்கள் இரண்டும். உண்மையில் உலக வாழ்வென்பது எப்படி எத்தனை திரும்ப திரும்ப கூட்டினாலும் உங்கள் கணக்கின் இறுதியில் சுழியமே தீர்வாகும். உண்மையில் உலக வாழ்வென்பது எப்படி எத்தனை திரும்ப திரும்ப கூட்டினாலும் உங்கள் கணக்கின் இறுதியில் சுழியமே தீர்வாகும். ஆனாலும் எத்தனை எத்தனை அலுத்து கொண்டாலும் அறிவு தெளிவிருந்தாலும் ஏதோ ஒரு புறச்சூழல் உங்கள் மனதின் சமநிலையை குழப்பிக்கொள்ள போதுமானது. ஆனாலும் எத்தனை எத்தனை அலுத்து கொண்டாலும் அறிவு தெளிவிருந்தாலும் ஏதோ ஒரு புறச்சூழல் உங்களின் மனதின் சமநிலையை குழப்பிக்கொள்ள போதுமானது. ஓடிக்கொண்டே இருங்கள். அறிவையோ மனதையோ அவனையோ இவனையோ பாராமல் ஓடிக்கொண்டே இருங்கள். அறிவையோ மனதையோ அவனையோ இவனையோ பாராமல் விதிக்கப்பட்ட ஓடுபாதையில் ஓடிக்கொண்டே இருங்கள். ஏதோ ஒரு நிலையில் உங்களுக்கான முடிவிடம் உங்களுக்காகவே. ஏதோ ஒரு நிலையில் உங்களுக்கான முடிவிடம் உங்களுக்காகவே. ஒரு நாளும் ஓட்டம் முடிவிலியாய் போவதுமில்லை, உங்கள் முடிவு மாறப்போவதுமில்லை. ஒரு நாளும் ஓட்டம் முடிவிலியாய் போவதுமில்லை, உங்களின் முடிவு மாறப்போவதும் இல்லை. சுழியத்துடன் எதனை பெருக்கினாலும் சுழியமே. உங்களிடம் இருப்பதெல்லாம் உங்களுக்கு சொந்தமானதென நினைப்பின் உங்கள் அறிவுக்கூர்மை மெய் சிலிர்க்க வைக்கிறது.
நான் சொந்தமென சொன்னது நீங்கள் பெற்ற குழந்தையையும் சேர்த்தே. நான் சொந்தமென சொன்னது நீங்கள் பெற்ற குழந்தைகளையும் சேர்த்தே. சுழியத்துடன் எதனை பெருக்கினாலும் சுழியமே. சுழியத்துடன் எதனை பெருக்கினாலும் சுழியமே. உங்களிடம் இருப்பதெல்லாம் உங்களுக்கு சொந்தமென நினைப்பின் உங்கள் அறிவு கூர்மை மெய்சிலிர்க்கின்றது எனக்கு. நான் சொந்தமெனச் சொன்னது நீங்கள் பெற்ற குழந்தைகளையும் சேர்த்தே. நன்றி, வணக்கம். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you thank you for watching.